கிருஷ்ணகிரி மாவட்டத்தை பொறுத்தவரை விஜயின் தாக்கத்தினால் திமுகவுக்கான வாக்கு வங்கி காணாமல் போகிறது. ஆட்சிக்கு எதிர்ப்பான எதிர்ப்பு அலை விஜயும் சேர்ந்து ஒலிப்பதனால் அந்த அலை எடப்பாடிக்கு சாதகமாகவும் அதிமுகவுக்கு சாதகமாகவும் மாறக்கூடிய தொகுதிகளாக கிருஷ்ணகிரி மாவட்ட தொகுதிகள் இருக்கிறது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் உள்ள மக்கள் என்ன கருத்து கணிப்புகளை கூறியுள்ளார்கள் என்பது குறித்த நிலவரத்தை இன்று பார்க்க உள்ளோம்.
ஒரே நொடியில் உங்கள் செய்தி உங்கள் ஊரின் வைரல் செய்தியாகணுமா? தமிழகத்தின் ட்ரெண்டிங் ஆகணுமா? பிரபல நிறுவனங்கள், அரசியல் ஆளுமைகள், மருத்துவர்களின் நன்மதிப்பை பெற்று சமூக வலைதளங்களில் முன்னூறு கோடி பார்வையாளர்களை கடந்த தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் twenty four into seven குறைந்த செலவில் அதிகப்படியான சேவை வழங்குகிறது.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
தமிழகத்தில் அடுத்த ஐந்து ஆண்டுகள் நம்மை யார் ஆளப்போகிறார்கள் என்பது குறித்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தேர்தல் பிரச்சார களத்தில் முதல் நபராக இறங்கியுள்ளார். புதிதாக கட்சி ஆரம்பித்துள்ள விஜய் இரண்டு மாநில மாநாடுகளை இதுவரை நடத்தியுள்ளார். திமுகவோ உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின் என அரசு சார்ந்த பல்வேறு திட்டங்களை அறிவித்துள்ளது. இன்னும் தேர்தல் பிரச்சார களத்திற்கு திமுக வரவில்லை. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றியை நிர்ணயிக்க போவது யார்? மீண்டும் ஆட்சியை தக்க வைக்கப் போகிறாரா ஸ்டாலின், அல்லது ஆட்சி மாற்றத்தை எடப்பாடி நிகழ்த்த போகிறாரா, அல்லது இரண்டு பேருக்கும் பெரும் தலைவலியாக விஜய் மாறப்போகிறாரா என்பதுதான் இன்றைய மக்களிடம் பெரும் விவாத களமாக மாறியுள்ளது. இதையே நாம் கேள்விகளாக எடுத்துக்கொண்டு கிங் த்ரீ சிக்ஸ்டியும் பிரபல பத்திரிகை நிறுவனமும் இணைந்து நடத்திய கருத்து கணிப்பு ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாத இறுதி வரை எடுக்கப்பட்டது. அதன் வெளியீடுகள் ஒவ்வொரு மாவட்டமாக அனைத்து சட்டமன்ற தொகுதி வாரியாக வெளியிட்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று தமிழகத்தின் பிரபல தொழில் நிறுவனங்கள் இருக்கக்கூடிய மாவட்டமும் மிகவும் பின்தங்கிய தொகுதிகள் உள்ள மாவட்டமுமான கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருந்து இன்று மக்கள் என்ன கூறுகிறார்கள் என்பது குறித்தும், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள கிருஷ்ணகிரி, ஒசூர், தளி, வேப்பனஹள்ளி, ஊத்தங்கரை, பர்கூர் தொகுதிகளில் உள்ள மக்கள் என்ன கருத்து கணிப்புகளை கூறியுள்ளார்கள் என்பது குறித்த நிலவரத்தை இன்று பார்க்க உள்ளோம். கிருஷ்ணகிரி தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஒரு சதவீத ஆதரவும், திமுக கூட்டணிக்கு இருபத்தி ஒன்பது சதவீத ஆதரவும், தமிழக வெற்றி கழகத்திற்கு இருபத்தி ஐந்து சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு எட்டு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. வேப்பனஹள்ளி தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஆறு சதவீத ஆதரவும், திமுக கூட்டணிக்கு இருபத்தி ஆறு சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு இருபது சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பதினைந்து சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. தளி தொகுதியில் திமுக கூட்டணிக்கு முப்பத்தைந்து சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு இருபத்தி எட்டு சதவீத ஆதரவும், அதிமுக கூட்டணிக்கு இருபத்தி எட்டு சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு எட்டு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. ஒசூர் தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு நாற்பது சதவீத ஆதரவும், திமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஐந்து சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு பதினைந்து சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு எட்டு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. பர்கூர் தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தி மூன்று சதவீத ஆதரவும், திமுக கூட்டணிக்கு இருபத்தி ஏழு சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு இருபத்தைந்து சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு எட்டு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. ஊத்தங்கரை தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஒன்பது சதவீத ஆதரவும், திமுக கூட்டணிக்கு முப்பது சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு பதினெட்டு சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு எட்டு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் ஐந்து தொகுதிகளை அதிமுக கூட்டணியும் ஒரு தொகுதியை திமுக கூட்டணியும் வெற்றி பெறும் என மக்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். மூன்றாவது இடத்தில் தமிழக வெற்றி கழகம் அனைத்து தொகுதிகளிலும் இருபதுக்கும் அதிகமான ஆதரவுடன் வலம் வருகிறது. மூன்றாவது இடத்தை அது பிடிக்க உள்ளது. நான்காம் இடத்தில் நாம் தமிழர் கட்சி பிடித்துள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தை பொறுத்தவரை விஜயின் தாக்கத்தினால் திமுகவுக்கான வாக்கு வங்கி காணாமல் போகிறது. ஆட்சிக்கு எதிர்ப்பான எதிர்ப்பு அலை விஜயும் சேர்ந்து ஒழிப்பதனால் அந்த அலை எடப்பாடிக்கு சாதகமாகவும் அதிமுகவுக்கு சாதகமாகவும் மாறக்கூடிய தொகுதிகளாக கிருஷ்ணகிரி மாவட்ட தொகுதிகள் இருக்கிறது. பார்க்கலாம், நாளை இன்னொரு மாவட்டத்தின் கள நிலவரங்கள், மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பது குறித்து விரிவாக காணலாம். அதுவரை காத்திருங்கள்.
ஒரே நொடியில் உங்கள் செய்தி உங்கள் ஊரின் வைரல் செய்தியாகணுமா? தமிழகத்தின் ட்ரெண்டிங் ஆகணுமா? பிரபல நிறுவனங்கள், அரசியல் ஆளுமைகள், மருத்துவர்களின் நன்மதிப்பை பெற்று சமூக வலைதளங்களில் முன்னூறு கோடி பார்வையாளர்களை கடந்த தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven குறைந்த செலவில் அதிகப்படியான சேவை வழங்குகிறது.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.